பாருங்கள், இது வந்து நாயுருவிங்க. இந்த நாயுருவி இலை வந்து ரொம்ப சிறப்பானதுங்க. குடல் புண்ணு இதுகள்லாம், வாய் புண்ணு இதுகள்லாம் வந்து ஆற்றக்கூடிய தன்மை உள்ளதுங்க. டெய்லி வெறும் வயித்துல ஒரு ரெண்டு மூணு இலையை மென்று சாப்பிட்டாலே ரொம்ப நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. இந்த நாயுருவியினுடைய வேரை எடுத்து பல் துலக்குனா பல் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்காகுங்க. இந்த வேரை நீங்கள் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த வேரை பிடுங்கி மென்னுட்டு அந்த நீரோடு அந்த வேர் அந்த நீரோ எச்சில் இதோடு வச்சுக்கிட்டு ஒரு பொடி, அரிசியில் இருக்கக்கூடிய பொடி கல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்து வாயில் போட்டு மென்னிங்கன்னா நறு நறுன்னு அப்படியே நொறுங்கிருங்க. பல்லுக்கு வலி இருக்காது. ஆனால் நல்லா அந்த பல்லை வந்து அந்த அளவுக்கு உறுதி.